ஆதாரம் போல நம்ம தம்பி செஞ்சது. குழந்தைக்கு ஒரு வேண்டுதல் வேண்டிட்டு போனாங்க, காரியம் சரியாயிருச்சு. அதுக்கு சாமி செய்யறாங்க. கார்த்திக் மோப்பூர்பாளையம். அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவியில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவியில் பொழப்பு தேடி எல்லாம் நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி நான் நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடு கலவம் குறைச்சு மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா. நான் ஐயா தங்கத்தை காப்பாத்தி கொடுத்துட்டுனா ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. மருத்துவத்துல என்னென்னமோ சொன்னாங்க, ஏதேதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இங்கோடி அங்கோடி என்னை நம்பி வந்து நின்ன. அதனால எல்லாரும் மங்கமலம் காப்பாத்தி கொடுக்கறேன்னு சொன்னாயா, காப்பாத்தி கொடுத்தாச்சு. ஒன்னும் பயப்பட வேண்டாம் போ. தங்க விக்கிரமா அலங்கரிச்சு கொடுக்கறேன்னு சொன்னா கொடுத்தாச்சு. பத்திரம் வச்சுக்கோ. செய்வனக்கட்டுல கிடக்குது, மந்திரத்துல கிடக்குது, மாயத்துல கிடக்குது. ஆனா ஓட்டி போக இன்னைக்கு பட்டியும் தப்புல நீயும் தப்புல எல்லாம் ஆளாக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஒட்டி மகா, நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் போன, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடைக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியாயா, நினைச்சுக்கிறியாயா? அதே மாதிரி நடத்தி காமிக்கிறது சத்திய வாக்கு. போ, ஒண்ணு பொண்ணால உன் தனி வாக்கு சொல்லு, பாத்துக்கிறோம் போ. வட்டி விண்ணப்பட்டு நிக்கிறாயா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரி ஆட்டம் தூரி ஆட்டம் சிக்கலு. இன்னைக்கு உயிர் பிச்சை கேட்டு வந்து என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? குடும்பத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை தகராறு பிரச்சனை உண்டா இல்லையா? மங்களிக்கார இன்னைக்கு மேல சந்தேகப்பட்டுக்கிட்டு இன்னைக்கு என்னென்னமோ பண்ணணும்னு சொல்லி உன்னைய அடிதடி பண்ணி சிக்கல் பண்ணணும்னு சொல்லி உன்னை எத்தனையோ நடக்குதாயா, உண்டா இல்லையா? இதுல இருந்து விடுதலை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா, இந்த கருப்பை நான் இருக்கிறேன், எல்லாரும் மங்கம் இல்லாம சொன்னபடி முடிச்சு கொடுத்துரும், முடிச்சுக்கோ. தாயே ஒற்றி மகளே, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு சோதனை நடந்து போச்சே, உண்டா இல்லையா? இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்கிது, இன்னைக்கு விண்ணப்பட்ட பட்டி இன்னைக்கு பேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டு நிக்கிறியா? ஏமாந்த போல பொழச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு பட்டி தத்தளிச்சு இன்னைக்கு பேர் வாங்கி கொடு மரபெல்லாம் பேசிட்டு வர, இல்லைன்னா உடைச்சிருவேன். புரியுதா புரியலையா? பயப்பட வேண்டாமாயா. எல்லாரும் பங்கம் இல்லாம நீ நினைச்சபடியே பட்டிக்கு பாரங்கப்பு சுட்டு கழிக்கிறவரை கழிச்சு சேர்த்துறவையும் சேர்த்து பண்ணலாம். போதுமா தாயி? பயப்பட வேண்டாம். இந்த உண்மை கூட வர புடிச்சுக்கோ. அடியா சொன்ன சொல்ல மாறாது தகுதிமான் இல்லையே. எதிரிகளுக்கு பாரங்கப்பிச்சு வச்சிருக்கனாயா பட்டியல நிக்கி கட்ட தெரிச்சு அத்தனை கச்சேரி மீது விட்டு வேடிக்கை பார்த்துக்க தகுதிமான் இல்லையே. புரிஞ்சுதா? நீ தொழிலுக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிறது சத்தியமா. போ வரும்போ. உம் அடியா கருப்பன் கோட்டையில பல குழப்பத்தை வந்து நிக்குது இல்லையா? அதெல்லாம் அந்த குழப்பமெல்லாம் என்னை நம்பி வந்தாச்சுல்ல. இந்த பாலத்து கருப்ப தாய் தாப்புடுமா நான் இருக்கிறேனாயா? திருவிழாக்குள்ள அள்ளிப்படி இழந்துன்ற தங்கத்துக்குமே ஆங்கண்ணுக்கும் சரி பொங்கண்ணுக்கும் சரி அள்ளிப்படி இழந்து இன்னொரு குறிப்பு மனசுல போட்டு நிக்கிறேன். அந்த குறிப்புக்கும் கூட வந்து நிக்கிறனாயா? திருவிழாவுக்குள்ளார இந்த கருப்ப நாருன்னு உனக்கு தெரியும். தங்கத்தாய் போட்டு தங்க வளத்துல வந்து கொடுத்துறேன். போ வரம்போ.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு தான் ஏறினா முளைஞ்சிருக்குது, கை கடிக்கிறது வாய் கடிக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்கிறாயா? இதை மீட்டு கொடுத்து கொண்டு வந்து சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக பட்டியும் முடக்கி போட்டாங்க, உங்களையும் முடக்கி போட்டாங்க. போகாத தேவாந்தில போகாத பக்கம் இல்ல. நீங்க எத்தனையோ பக்கம் போய் நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு பட்டியில வந்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க. உண்டா இல்லையா தாயி? தாயி, இந்த பாதத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். நல்லது பண்ணி பேர் பங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. கட்டையை முடைக்கிறேன், உன்னையும் நல்லது பண்ணி போடலாம், மத்ததையும் நல்லது பண்ணி போடலாம். போக்குவரத்துல வச்சுக்கோ. போதாய் வர என்னடா அடியா, என்னமோ சோதனை நடக்குது, ஏதேதோ நடக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்கிறியா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். அங்கிருந்து நல்ல செய்தி தான் வந்திருக்குது, புரியுதா? தப்பான செய்தி எல்லாம் வரல. உன்னாலதான் இந்த குடும்பம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது அப்படின்னு சொல்லி உன்ற பெத்த தாய் கொஞ்சம் பேசிக்கிறாங்களோட மற்றபடி தவறாவெல்லாம் ஒண்ணும் வரல, புரிஞ்சுதா? அந்த அளவுக்கு அங்க புத்தியை மாத்தி வச்சிருக்கிற. அது போக சிலதை பாடம் கற்பிக்க வேண்டியத கப்பி சுற்றுக்கள் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். திருநாளுக்குள்ளார நல்ல செய்தி வருது, போதுமா? போ வரணும். அடியா தாயி, போட்டி மகன் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? எந்த காரியத்தை எடுத்தாலும் நீ சேதாரமா நிக்குது, கைக்குட்டி வரமாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறியா? பயப்பட வேண்டாம். நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தகுதிமல்லு. நாளுக்கு நாலு நாலு ஒரு வண்ணம் பொழுது ஒரு வண்ணமா பொட்டி மக பட்டி அத்தனை இன்னைக்கு அள்ளிப்படியாந்து போடலாம். அந்த பூமியும் வித்து கொடுத்துட்றேன், இருக்கிற சிக்கலுக்கும் விட கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. இது தொழிலுக்கு போக்குவரத்துல வச்சுக்கப்பா. ஒரு தொழில் ஒண்ணு நின்னு நிக்குது பாத்தியா, அதுல கொண்டு இதை கட்டு போ வர்றப்போ.
தாயே சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறிய இல்லையா தாயே? இன்னைக்கு இல்ல மத்தனையும் இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது. தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, வருமானமும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, கடன் சும தலைக்கு மேல ஏறி போச்சு. இல்லத்துக்குள்ள உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஈட்டி கீட்டி பாயுதாயா. சில விஷயம் வெளியே சொல்ல முடியாது, இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம், புரிஞ்சுதா? இதுக்கு ஒரு விடை கொடுத்து நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் விடை கொடுக்கல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து இதுக்கு ஒரு சக்தி வாக்க என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா? இதுல வந்து எப்படி விடுதலை பண்ணணும், இது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். முத்து மோங்காமிச்சு முறையா முடிச்சு திருவிழா கூட முடிச்சு கொடுத்துருப்போம்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
போதுமா? அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுதா? இன்னைக்கு பட்டியும் பின்னப்பட்டு நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சுதா? அடியா இன்னைக்கு உடைச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா? உனக்கு உடைச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா? அடியா கூட பிறந்த பிறந்தவளுக்கு இன்னைக்கு உடம்பு முடியல, சிக்கலா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து நல்லது பண்ண முடியாம அந்த பொண்ணாளுக்கு தன்னுடைய சுயபுத்தியே இல்லாம இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத உட்கார்ந்துட்டு இருக்கிறா. இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஆனா மருத்துவத்துல போனா அந்த நோய்ங்கிறாங்க, இந்த நோய்ங்கிறாங்க, பூசாரி கிட்ட போனா அது பண்ணி போட்டாங்க இதை பண்ணி போட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் வந்து ஏமாத்தி எங்கேயுமே நல்லது பண்ண முடியாம கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற உண்டா இல்லையா? அந்த பொண்ணாளுக்கு நோவும் இல்ல நொடியும் இல்லையா? அந்த பொண்ணா மேல ஒரு மினி வந்து அடங்கி அடங்கிடுதப்பா, புரிஞ்சுதா? மினி வந்து அடங்குனதுனால தான் அது அந்த ஆக்ரோஷத்தை காமிச்சுக்கிட்டு என்ன பொண்ணால கொண்டு போயிருமாயா?
சாமி காப்பாத்தி கொடுங்க சாமி. ரெண்டு குழந்தைக்கு தாய் அது.
இப்ப இருக்கிற சூழ்நிலை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்ன மினிப்பம் வந்து அவளை கொண்டு போயிடணும்னு சொல்லி திட்டம் போட்டு நடந்துட்டு இருக்குதா ஐயா? சொல்றத புரிஞ்சுக்கோன்னு. எங்கிட்ட வந்துட்டீல அப்புறம் பாத்திரம் மினிப்பணும் நானு என்ன இந்த திட்டத்துல நிக்குதுதாயி, பொன்னாலும் ஆயுச முடிச்சுக்கோன்னு அப்படிங்கிற திட்டத்துல நின்னுட்டு இருக்கிறா. ரெண்டு தடவை முயற்சி பண்ணி அது தோல்வியா போச்சாயா, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இதை வந்து காப்பாத்தி என்ற தங்கத்தை என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? அவி குலதெய்வ கோயில்ல சந்தன கருப்பை இல்லையா?
ஆமா
அந்த கோயில்ல மினி ஒருத்தர் இருக்கிறானாயா, அவன் தான் சாடுனது, புரிஞ்சுதா? கட்டல போறேன் ஐயா, புரிஞ்சுதா? கட்டில போட்டு அவனை அதே எல்லைக்கு போய் உட்கார வச்சிடலாம் கம்முனு, புரிஞ்சுதா? அவன் எல்லையில உட்கார வச்சு இந்த பொண்ணால பாதுகாப்பா நிறுத்தணும் தகுதிமானு பாத்துருவான். இன்னும் அவன் வாழை சுருட்டிட்டு நிக்கிறான் அவன்.
கத்தி தூக்கிட்டு மிரட்டுறதாயா கலியா, அவன் ஆயுத கத்தி, அந்த கத்தியை தூக்கிட்டே தான் தெரியுமா. பயப்படாத, நல்லது பண்ணி போடலாமாயா. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உன்ற இல்லத்துக்கு நான் வருவனாயா, அங்கேயும் போவேன், அங்க சுத்த பத்தமா வச்சுக்க சொல்லு, கூட வந்து நிக்கிறேன். பொட்டி அத்தனை இன்னைக்கு அல்லே வாழ மூணு கத்துவா, பயந்துக்கு வேண்டாம், புரிஞ்சுதா? வந்து மிரட்டிட்டு வர்றனாயா. அங்க உட்கார மாட்டாங்க. இந்த பொண்ணா இந்த பட்டியல நிறுத்தல அப்படின்ட்டா. இந்த பாத்து கருப்பனை எல்லாருமே பொய்ச்சாமி நினைச்சுக்கா. அதே மாதிரி அவ எங்கேயும் வரமாட்டா. இல்லையா தாயி, இதே பட்டியல் நிறுத்தி அழகு பார்த்து போடலாம் கம்முனு. திருநாள் அன்னைக்கு அவ கையாலேயே பொங்க வைக்கிற மாதிரி பண்ணி போடலாம் கம்முனு. இருந்தா அப்படி இந்த ரெண்டு கனி பொண்ணா தண்ணி வாக்கோடு வர்றா. ஆயாலும் மகனும் ரெண்டு பேர் வந்து வளைச்சு முடிக்குட்டலாம், நல்லது பண்ணி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. போ, தகுதிமா போ.
அப்படியே போய்க்கிட்டாப்பா.
ராடியா உசர காப்பாத்திட்டுனா என்னென்னமோ நினைச்சேன்.
ஆமாங்கப்பா.
பட்டியல வந்து சுய நினைவே இல்லாம வந்து நின்னானாயா. மருத்துவத்தையும் பாரு என்னையும் பாருன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு நல்லது பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன்னாயா இல்லையா? என்ன சரி பாக்குற பண்ணிருக்கன்னா இல்லையா?
பண்ணிருக்கிறீங்கப்பா.
அதே மாதிரி நீ தங்க வைக்கிற மாதிரி இருக்குமாயா? எந்த விதத்திலும் குறை வந்து சேராது. தகிரிமா நில்லு. இந்த பாலத்துக்கு கருப்ப கூடவே நிக்கிற எல்லாரும் பங்கமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்தாரு. இதை பத்திரமா ஒண்ணு வச்சுக்கோ. தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் காரியம் கை கூடாம வந்து நிக்கிறிய இந்த இல்லையா? போகாத பக்கம் இல்ல, எத்தனையோ பக்கம் போயிட்டு எத்தனையோ பக்கம் வந்துட்டு முடி ரோட்டில் நின்னு நின்னு போகுது, அலங்கோலமா போய் நிக்குது. இதுக்கு மரபொருளா பேசிட்டு இருக்கிறேன். இதுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? சில விஷயத்துல சவால் போட்டுட்டு நிக்குது, சவாலுக்கும் விட கொடுத்தரலாம். தகுதிமான் இல்லாயா, மீட்டு தர வேண்டியது என் பொறுப்புன்னு பாரு. பரமே கட்ட உடைக்கிறனாயா சீக்கிரமாச்சு. அது என்ன பண்ணணும் ஏது நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி போய் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
அப்படியே போயிட்டு.
ஆலயங்க அண்ணம்மார் ஆலயா ஒட்டி மகன் இன்னைக்கு இருளண்டி கிடக்குது.
ஆமா சாமி.
சாமி மாட முடியல, பங்காளிகளும் ஒண்ணு சேர முடியல.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இன்னைக்கு எல்லாரும் வருமானம் இல்லாம கிடக்குறாங்க அப்படின்னு வந்து எங்கிட்ட புலம்பிட்டு நிக்கிறியா தாயி?
ஆமா சாமி. ஆமா சாமி.
அதெல்லாம் கண்ணக்கோல வீசி இன்னைக்கு கட்டில போட்டு கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு வச்சிருக்குதாயா.
சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமா சாமி. சரி சாமி.
மதிய தண்ணிக்கு கட்டை உடைக்கிறனாயா, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி.
மதிய தண்ணிக்கு கட்டை உடைக்கிற திருவிழாவை கொண்டாடி போடலாம்.
சாமி. சரி சாமி.
தேவத்தை தெய்வத்தை பேச சொல்றனாயா, விளையாட வச்சு அதே பட்டியல அழகு பார்த்து போடுற.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
பௌர்ணமி வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ.
சரி சாமி.
பௌர்ணமி வரைக்கும் போய் அங்க விளக்கு போட முடியுமா?
போடுங்க சாமி.
ஓடுதாயி போய் கருப்பனுக்குமே பெரியண்ணன் சின்ன ரெண்டு பேர் நிக்கிறாங்களா, அவங்களுக்குமே போ.
சரி சாமி. ம். ஆமாம் சாமி. சரி சாமி.
நீ ஒரு மினி கட்டினியா அவனுக்கும் போட்டுரு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
தீபத்தை போட்டு சின்ன நாள் மாறினால் திடம் மாறக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி.
பொழுதோட பொழுதோட போட்டு போட்டு வந்துரு.
சரி சாமி.
பௌர்ணமி அன்னைக்கு அந்த இடத்துல நீ விளையாட்டை பார்த்துக்கோ, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. புரியுது.
கலாரிலேயே பார்த்துக்க விளையாட்ட.
சரி சாமி.
விளையாட்டு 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 வேடிக்கை காமிச்சு பாடம் கப்பச்சுட்டு பொட்டி மேல திருவிழாக்கு நாள் குறிக்கிற முடி போகிறப்போ
சரி சாமி. சாமி. போகிற சாமி.
தாயி அங்கற கருப்பங்கோட்டையில சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியா தாயி? தாயி நாலு பக்கம் அக்கடி கட்ட போட்டு உன்னை இன்னைக்கு நடுவால் நிறுத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குதாயா? உண்டா இல்லையா? அந்த மொண்டிக்கட்டுல இருக்கிறத இன்னைக்கு நல்லது பண்ணி என் பட்டியை வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்ல, இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எல்லாம் கையூட்டு போட்டு வந்து நிக்குது. நீ தான் என்ற பட்டியை வாழ வச்சு நடையோட்டி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா தாயி? தாயி கருப்ப நான் இருக்கிற தகிரிமானில இதை நல்லது பண்ணி கொடுத்துடலாமாயா? இருக்கிற சிக்கலுக்கும் விட கொடுத்துட்றேன்.
சரிங்க.
உன்ற கொலை இஷ்ட தெய்வமே தான் வந்து, கொலை தெய்வமே தான் வந்து நிக்கிறா.
சரி.
அதுக்கு உண்டானதை போய் இப்ப செய்ய முடியலனாலே பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு ஒரு விளக்கு போட்டு வந்து சேர்ந்துரு.
சரி. சரிங்க சார். சரி.
அப்புறம் மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? பாதி உள்ளீடு குலதெய்வத்தினுடைய உள்ளீடும் இருக்குதாயா, மத்த தொந்தரவும் இருக்குது.
சரி.
அதை மீட்டு போறலாம். குலதெய்வம் என்னைக்கும் பங்கப்படுத்தாது.
சரி.
புரியுதா? குலதெய்வம் உனக்கு இல்லை, எல்லாத்துக்குமே தாய் பாதுகாப்பாத்தான் வரணும் இல்லையா? ஆனா கோவிக்கு வந்து கையேந்தல வந்து செய்யல அப்படிங்கும்போது கோவிக்கு எங்களையும் செய்யக்கூடாது.
சரி. சரி.
அதனால போய் முதல் கையேந்திட்டு வந்துரு. அதுக்கப்புறம் இந்த கருப்பனுடைய ஆட்டத்தை பாரு.
சரி.
திருவிழாக்குள்ளார விளையாட வச்செல்லாம் புடிச்சுக்கோ. போதுமா?
தொங்கட்டு புடிதாங்க போய்.
அடியா கட்டை உடைக்கிற நாயா எல்லாரும் பங்கம் இல்லாம வர வேண்டியதை வர வச்சிடலாம், கொடுக்க வேண்டியதை கொடுக்க வச்சிடலாம். சொத்தை சொல்றேன், புரியுதா? இன்னைக்கெல்லாம் இடம் கூடுபட்டு நிக்குது. நீயும் ஆயிரம் பக்கம் போய் பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து இப்ப தீர்ப்பு கொடுன்னு வந்துட்டு நிக்கிற. என்ற தீர்ப்பு சரியான தீர்ப்பா இருக்கும் கம்முனு. புரிஞ்சுதா? என்ற பட்டியல நியாய தராசு சரியாத்தான் நிக்குமாயா? சில பேர்த்துக்கு காரியம் நடத்தவே மாட்டேன். அவங்க வந்தா என்னை தப்பாத்தான் சொல்லுவாங்க, புரிஞ்சுதா? ஆனா தப்பான காரியத்துக்கு கூட வரவே மாட்டேன். நீ கேட்கிற காரியம் நியாயமான காரியம், தவறில்லாத காரியம். அந்த காரியத்தை முன முடியாத கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைக்கிறனாயா திருவிழாக்குள்ளார விளையாண்ட வச்சு வேடிக்கை காமிச்சு ஏதிரியே வந்து உங்க கால் விழுவான். போ, போதுமா? மரபொருளா பேசிட்டேன், இன்னும் உடைக்கணுமா? வேண்டியது இல்ல. ஓ அடியா வா, சேலம் சென்னை. அடியா வெள்ளாம வாச்சம் சரியில்லை, மனசு சரியில்லை, வருமானம் சரியில்லை, இல்லத்துக்குள்ள என்னென்னமோ சோதனை நடக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? ஒட்டி மகனே கட்டுல போட்டு நீ கட்டத்தை அடிச்சு கச்சேரி வீதியில் விட்டு பாக்குறாங்க தாயி. உசரன் இல்ல. இன்னைக்கு வரனாயா உன்ற இல்லத்துக்கு வந்து ஒரு வேளா ஓட்டிட்டு வந்து பட்டியல இன்னைக்கு சந்தனம் ஜவ்வாதமா மனம் வீசி பாத்துக்கோ, புரியுதா? வந்து விளையாண்டுட்டு வெள்ளாமையும் மெச்சு கொடி போடலாம். இருக்கிற சிக்கலையும் படிப்படியா படிப்படியா மீட்டு கொடுத்தனாயா கடன் பிரச்சனை தீர்த்து கொடுத்துற. இந்த புடிச்சுக்கோ. இனி வாகனத்துக்கு கொண்டு வச்சுக்கோ, போக்குவரத்து வச்சுக்கோ. பாம்பு வந்து சீருதாயா? பாம்பு தெரியலையா?
தெரியலைங்கப்பா.
தோட்டத்துட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போனீங்கன்னா
சரிங்கப்பா.
ஆம் ஆமாப்பா, இருக்குப்பா
புத்துக்கண்ணு இருக்குதாயா,
இருக்குதுப்பா இருக்குதுப்பா.
இருக்குப்பா.
கவனிக்கவே மாட்டேங்கிற என்ன அப்படின்னு வந்து இங்க சீரு சீருன்னு சீறிட்டு இருக்குது.
சரிப்பா, அது போடுறேன் போடுறேன்ப்பா. சரிப்பா.
போய் அதுக்கு முட்டை பால் வச்சு தீபம் ஒண்ணு போட்டு கும்பிட்டு போட்டு வந்து சேரு.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
நானும் அவனும் சொப்பனத்துல வந்து பேசுவோம், புரியுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இந்த தாயி அப்படி போகும்போது அவன் பாத்துல இதை வச்சிரு. போ வரும்போ.
சரிங்கப்பா.
சென்னை
வந்து எட்டி நின்று போட்டு
பட்ட மரம் தலையுதாயா, பட்ட மரம் தலையுது. பட்ட மரம் தலைய வச்ச தகுதிமா நில்லு.
சரிங்கப்பா, சரி.
இது நாள் வரைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு உனக்கே பேசியாச்சு. பட்ட மரத்தை தலைய வச்சிட நாய தங்கத்தை, புரியுதா? பச்சை மரம் பட்டு போயிரும் போ, புரியலையா?
சரிங்க. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
ஒட்டி மகா இந்த ஆக்ரோஷத்தோட நான் பார்த்துட்டேன் அப்படின்ட்டா
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரி.
பச்சை மரம் பத்திட்டு எரியணும்டா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
நானு சந்தோஷத்தோட பார்த்துட்டேன் அப்படின்ட்டா பட்ட மரம் தலையுமாயா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா, புரியுதுப்பா,
பட்ட மரம் நீ உன்னை தலையை வைக்கிறேன்.
புரியுதுப்பா.
கருப்பங்கோட்டையில பேர் வைத்தல அதே மாதிரி தாயி என் அடியாங்கிட்ட புலம்பிட்டு இருந்தியா, சொத்தை என்ன பண்றது ஏது பண்றதுன்னு. புடிச்சுக்கோ, இது வாகனத்துக்கு வச்சுக்கோ.
தம்பி ஃபர்ஸ்ட்
அப்பா
அவன் தான் அங்கேயே விட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன என்னையும் கேட்கிற.
அப்பா
சரி, இப்போ தொழில் செய்யற இடத்துல ஆணை பிடிக்கிற பூனை பிடிக்கிற அப்படின்னு சொன்ன, ரொம்ப அவசரப்படுறேன்னு என்று அடியான் சொன்னானா?
அப்பா சரிங்க. ஆமாங்க. சரிங்க. ஆமாங்க. சொன்னாங்க.
இப்ப அது கூட தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சுங்க.
அடியா இன்னொரு இடம் பார்த்திருக்கிற, அந்த இடம் அமைச்சது நானு, புரிஞ்சுதா?
அப்பா. ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க.
அந்த இடத்த விட்டுறாத, போய் செய்ய.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓலா மரம் தலையிற மாதிரி தலையை வச்சு ஒட்டி மக கொட்டி கொடுத்து கொண்டாடி பேர் வாங்கி தரண்டா, புரிஞ்சுதா?
சரிங்க. அப்பா. அப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
அதுல என்னென்ன ஆரம்பிக்கிறேன்னு பாரு, புரிஞ்சுதா?
சரிங்க. சரி.
விட்டுறாத, அதை போய் பேசு நல்லபடியா.
சரிங்க.
ஆனா கொஞ்சம் உன்ற கோபத்தை குறைச்சிக்கோ.
சரிங்க.
இங்கதான் வந்து ஒண்ணும் தெரியாதனாட்ட கும்பிட்டு கும்பிட்டு நிக்கிற, அடுத்தவங்க சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன்,
அப்பா. அப்பா குறைச்சிக்கிறேங்க.
குறைச்சுக்கோன்னு, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
பயப்பட வேண்டாம், போ. பால் போல பெருக்கி பாலாறு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல மகவத்துல வச்சிடுற.
சரி.
இது சத்திய வாக்கு.
சரிங்க.
தள்ளி நின்று பேச
அடியா
சத்தமா பேசு, பயப்படாது.
சிக்குவார்ல சிக்கி நிக்குது இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
முதல வாயிலும் சிக்கிடுது, பாதி முண்டா பாதி முண்டா சிங்க வாயிலும் சிக்கிடுது. இதுல என்ன பண்றது? எதுல இருந்து எதுல தப்பிக்கிறது? மரபொருளா சொல்ற, புரியுதா? இல்ல உடைச்சு பேசிட்டா?
ஆ புரியுது. புரியுங்க சார்.
இதுல எனக்கு எப்படியோ ஒண்ணு நீ தானப்ப காப்பாத்தணும்.
ஆமாம்.
எங்கெங்கேயோ போய் கேட்டா அதை பண்ற இதை பண்ற நல்லா பண்ணாங்க, ஒண்ணு நடக்கல. கடைக்குள்ள உன்னை நம்பி நிக்கிறேன், என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? அடியா ஒண்ணும் பயப்படாத, இது நல்ல தீர்ப்பு தான், புரிஞ்சுதா? நீ முயற்சி எடுத்துட்டு இருக்கிறது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினைக்கிற மனசுல சொல்லி வச்சுக்க. உன்ற தீர்ப்புக்கு நான் கூட வந்துடுறேன், ஆகாதுன்னா ஆகாதுன்றேன், புரியுதா? உன்ற தீர்ப்பு கூட வந்துடுறேன். காலத்துக்கும் அது கால சுத்துற பாம்பு, புரிஞ்சுதா? வேண்டாம், அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நீ அதுக்காக கூட காசு பணத்தை இறைச்சிடாத. என்னை நம்பி வந்து கையேந்திட்டு போ. என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோ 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 பாத்துக்கோ. போதுமா? ம்.
பதில் பேசாம
மன நிம்மதி வேணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற. உனக்கு வந்து சோதனை பாத்துட்டியா? நல்ல வீலுக்கு வரு, ஆனா கொஞ்ச நாளைக்கு தான், கவலைப்படாத. புரிஞ்சுதா? ஆயிரம் பேர் ஆயிரம் பண்ணாலும் கிட்ட நாடாதப்பா. நான் இருக்கிற தகரி மாநில அதே மாதிரி போட்டி வாகன இன்னையிலிருந்து ஒன்றை வட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு போடலாம். விட்டதை மீட்டு மத்ததை மீட்டு விங்கனிக்க வேண்டாம். மரமெல்லாம் சொல்லிட்டு வர அத்தனையும் ஆலாமரம் தலைமா தலை வச்சு திருவிழா குழுன்னு இதே பட்டியல நிரகலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா போதுமா? அதே மாதிரி நாலு பேர்த்துக்கு நல்லது செய். புரியுதா? இந்த அப்படி ஓ கூட வந்து நிக்கிறேன்.
பதில் பேசாம.
பொண்ணா எங்கெங்கயோ போயிட்டு வந்துட்டேன். உண்டல்லையா தாயி, இங்கதான் விட கிடைக்கி அப்படின்னு வந்து என்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி, நானும் உன்ற தீர்ப்புக்கு உத்தரவு கொடுக்கறனாயா, பயப்பட வேண்டாம். நீ நினைச்சபடியே உன்ற காரியத்தை மீட்டு பொன்னாளுக்கும் சரி உனக்கும் சரி உன்ற காரியத்தை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இது சத்திய வாக்கு. நீ எதை பத்தி கவலைப்பட்டு நீ கூட போய் உன்ற பொழப்பாரு, பத்திரமா வச்சுக்கிற. அடியா என்னென்னமோ நடக்குதே, என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது.
சாமி. ஆமாம் சாமி.
ஆனா மனசு நிம்மதி இல்லை.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? நிம்மதியா கொண்டு வந்து சேர்த்திடலாமா?
சேர்த்திடலாம் சாமி.
சேர்த்திட்டா கைப்பற்றிக்குவியா?
சேர்த்துக்கலாம் சாமி.
பயப்படாத. அந்த தங்கத்துக்கு தங்கத்தரம் போட்டு தாளாட்டி போடுற தக்கரிமானு. புரிஞ்சுதா? இதை புடிச்சுக்கோ, இதை போக்குவரத்துல வச்சுக்கோ, வாகனம் வாதா. என்ன ஒரு விழிப்பன் கருப்பணம் வந்து கூட நிக்கிறானே,
ஆமாம் சார்.
மினி இப்படி கருப்பணம் ம்
கோட்டை ஏறி கட்டுற.
வந்து நிக்கிறாங்கப்பா. என்ன பாக்கியா?
ஆமாம் சாமி, அம்மா வேண்டி இருக்கிறாங்க. கோட்டை மாலை போட்டு நான் போடாமல் இருக்கேன்.
ம் ம் வாரு வந்து நின்னுட்டு
சரி சாமி.
அண்ணா குறுக்க வராத குறுக்க வராதேங்கிறாங்க. சரி, இது கூட செய்ய முடியாதா? செஞ்சு போடு. புரியுதா? இப்போதைக்கு முடியல அப்படிங்கிற போது என்ன ஏன்னா மாலை போட்டு போறதுக்கு என்ன என்ன அதை போய் உண்டானது செஞ்சு அவனுடைய கோபத்தை தனிங்க.
சரி சாமி.
புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், போ, நான் பாத்துக்கிறேன். போன்னு சொன்னது அவனை ரெண்டு பேர்த்தையுமே உன்னை நிக்க சொல்றேன் கம்முன்னு. தேவாதிகளை கும்பிடுறீங்க, காரியத்தை மறந்துட்டா அதனால செய்ய வேண்டிய சீரப்பை செஞ்சுட்டு வந்து மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ஆமாம் சார்.
இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வரனாயா
சரி சார்.
அடியா தொழிலெல்லாம் கொஞ்சம் ஏனாதானா நிக்குதா? இந்த இல்லையா? வருமானமும் மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள சில போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பிக்கிட்டு மனசு நிம்மதி இல்லாம இதுக்கு ஒரு விட தேடி கொடுப்பா அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிற மரபொருள சொல்றேன். புரிஞ்சுதா? ஆயிரம் பேரு ஆயிரம் சோதனை போட்டாலே இந்த பாதுக்கிறப்ப நான் இருக்கிற தகரிமான் இல்லை கூட வந்திருக்க போதுமா? அது எப்படி பண்ணணும் எப்படி கைப்பற்றணுங்கிறது எனக்கு தெரியும். மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. அதே மாதிரி தொழில் இன்னைக்கு ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கி போடலாம். அதே மாதிரி கடைஞ்சமை பத்தி நீ கவலைப்பட்டு நிக்காத, அதையும் நான் பாத்துக்கிறேன். கருப்ப கூடவே வந்து நிக்கிறேன். தாயே ஓட்டி மகா பட்டி விட்டு பட்டி ஓடி போயிடலாம் உண்டா இல்லையா? ஊரு டூரு போதும், இந்த ஊர்ல பொழைக்க முடியாது, நம்ம இலைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நீ நல்ல காரியத்துக்கு தான் கேட்கிற. புரிஞ்சுதா? இப்ப என்ன ஊட்ட வித்து போட்டு காட்டை வாங்கணும் அப்படித்தானே முடிவு பஞ்சந்திரனாயா? பயப்பட வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, மாசம் முடியறதுக்குள்ள இந்த வியாபாரத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். முடிச்சு நல்லபடியா கூட கண்டபடி செலவு பண்ணிட கூடாது. போய் பூமி கண்ணுல காமிக்கிறனாயா, போ. நீ வாங்குற இடத்துல இப்பவே அடையாளம் சொல்லிடுறேன் பாரு. பூமி வாங்குற இடத்துல நானு கொஞ்ச தூரம் தள்ளி போனா கருங்கல் சிலையா நிப்பனாயா, அடையாளம் புரிஞ்சுதா? அஞ்சு ஏக்கரா குறையில்லாத வாங்கி தரப்போ போதுமா?
இதெல்லாம் வந்துடுங்க.